எல்லோருக்கும் வணக்கம். ஐபிஎல் பதினேழாவது சீசனுடைய இறுதிப் போட்டியானது இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. இந்த இறுதிப் போட்டியில எந்தெந்த அணிகள் இறுதிப் போட்டிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று எஸ்ஆர்ஹெச், இன்னொன்று கேகேஆர். எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த அளவுக்கு ஆஸ்திரேலியா அணியினுடைய கேப்டன், வேர்ல்டு கப் வென்று கொடுத்த கேப்டன் பேட் கமின்ஸ் அவர்கள் எஸ்ஆர்ஹெச் அணியினுடைய கேப்டனாக மிக சிறப்பாக அணியை வழிநடத்துகிறார் என்று கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் பொறுத்த அளவுக்கு ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே வந்து பார்த்தோம்னா ஒரு பவுலிங் டீம் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கம்மியான ஸ்கோர் அடிச்சா கூட அதை ஈஸியா வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பவுலிங் டீமாக தான் ஆரம்ப காலகட்டத்துல இருந்து இருந்தது. ஆனா இந்த முறை என்ன ஆயிருக்கு அப்படின்னா மிகவும் கம்ஃபர்ட்டா பேட்டிங்லயும் சரி, ஃபீல்டிங்லயும் சரி, பவுலிங்லயும் சரி, மூணுலயுமே வந்து அருமையான ஒரு கட்டமைப்புல அந்த அணி வந்து டிராவல் பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துல இறங்கக்கூடிய ஓப்பனர் இருக்கக்கூடிய டிராவிஸ் ஹெட்ல இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா இறுதியா இறங்கக்கூடிய நடராஜன் அவர்கள் வரைக்குமே கூட ஏறக்குறைய ரன்கள் அடிக்கக்கூடிய வீரர்களாகவும், ஃபீல்டிங்கை பொறுத்தளவுக்கு அனைவருமே அனைவருமே வந்து இளம் வீரர்களாக இருப்பதன் காரணமாக மிகவும் அருமையான ஒரு ஃபீல்டிங் செட்டப் இருக்கக்கூடிய டீமாகவும், பவுலிங்கை பொறுத்த அளவுக்கு எல்லாருக்குமே தெரியும், பும்ராவுக்கு அப்புறம் எக்கனாமிக்காக பந்து வீசக்கூடிய ஒரு பவுலர் அப்படின்னா அது டி நடராஜன் அவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர், மிக அருமையாக துல்லியமாக யார்கர் வீசக்கூடிய ஒரு வீரர். அவராலே பல போட்டிகள்ல வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து ஈடு கொடுக்கும் விதமாக பேட் கமின்ஸ் அவர்கள் மிகச் சிறப்பாக பவுலிங் போடுறாரு. ஸ்பின் பவுலர்களை பொறுத்தவரை சபாஸ் போடுறாரு. இன்னும் ஒரு சில பவுலர்கள் மிகச் சிறப்பாக பவுலிங் போடுறாங்க. இங்கிட்டு கேகேஆர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே எஸ்ஆர்ஹெச் எப்படிலாம் நம்ம சொல்றோமோ அதே கட்டமைப்பு, அதே அணி கேகேஆர் இருக்கு. ஒரு இளம் இந்திய வீரர் ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கள் வந்து இந்த அணியை வந்து வழிநடத்துறாரு. ஆரம்பத்தில இருந்தே அதிரடி தான் அந்த கேகேஆர் பொறுத்த அளவுக்கு. நரேன் அவர்கள் இறங்கிட்டாரு அப்படின்னா பவர் பிளே மட்டும் இல்ல, அவர் நிக்கக்கூடிய ஒவ்வொரு பந்துமே அதிரடியை காமிச்சு மிகவும் விறுவிறுப்பாக ஆட்டத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு வீரராக சுனில் நரேன் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து இறங்கக்கூடிய அந்த வீரர்கள் ஸ்ரேயஸ் ஐயர் ஐயர் அவர்களாக இருக்கட்டும், இல்ல ஆண்ட்ரூ ரசல் அவர்களாக இருக்கட்டும், வெங்கடேஷ் ஐயர் அவர்களாக இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியாக அந்த பேட்டிங் லைன் அப்ன்றது மிக அருமையாக இருக்குது. அதே போல பவுலிங் எடுத்துக்கிட்டோம்னா கூட சுனில் நரேன் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து பேட்டிங்ல அவருடைய இன்வால்மெண்ட் இருக்கோ அதே இன்வால்மெண்ட் வந்து பவுலிங்ல இருக்கு. அதே எக்கனாமிக்கலா பவுலிங். அது மட்டும் இல்லாம அவருக்கு ஈடு கொடுத்து போடக்கூடிய வருண் சக்கரவர்த்தி அவர்களுடைய அந்த பவுலிங்னு சொல்லிட்டு ஒரு அருமையான யூனிட் ரெண்டு டீமுமே. இந்த ஐபிஎல்லுடைய இறுதிப் போட்டியானது உறுதியாக ஆடியன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தாகத்தான் அமைய போகிறது. அதே போல பல அணிகள் பல அணிகள் முக்கியமான அணிகள், மும்பை இந்தியன்ஸ் போன்ற அணிகள், C S K, Lucknow Super Giants, R R அணிகள் போன்ற இந்த பல அணிகள் பூரா வந்து அவங்களுடைய முழு திறமையை வந்து இதுல வந்து வெளிக்கொண்டு வந்தாங்க. ஒரு சில அணிகள்கிட்ட வந்து அந்த அணி கட்டமைப்பு, அதாவது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கோஆர்டினேஷன் இல்லாத காரணமாக பல முக்கிய வீரர்கள் இருந்தும் கூட அந்த அணிகளால பெரிய அளவுல ஜொலிக்க முடியல இந்த சீசன்ல. அதே போல யாருமே பெரிய அளவுல எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க கேகேஆர் எஸ்ஆர்ஹெச் வந்து இந்த இறுதிப் போட்டியில விளையாடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இதற்கு முன்பு வரை, அதான் அந்த ஐபிஎல் ஏழு எடுத்த பொழுது கூட பேட் கமின்ஸ் அவர்களுக்கு வந்து இவ்வளவு பெரிய விலை கொடுத்து வந்து எடுக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பார்த்திருப்பாங்க, பல விமர்சனங்களோட வந்துச்சு. அதே போல ஸ்டார்க் அவர்களுக்கும், மிச்சல் ஸ்டார்க் அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல தொகை கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த விளையாட்டு நுணுக்கங்களும் அவங்களுடைய ஈடுபாடும் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த விலைக்கு அவர்கள் ஏற்ற நபர்கள் தான். அதே போல தமிழக ஆடியன்ஸை பொறுத்த அளவுக்கு ஒரு விருந்தளிக்கக்கூடிய ஒரு போட்டியாக இருக்கும். குறிப்பாக ஏன் அப்படின்னா இரண்டு அணியிலுமே தமிழர்கள் விளையாடுறாங்க.
எஸ்ஆர்ஹெச்ல டி நடராஜன் அவர்கள் தன்னுடைய முழு திறமையை காண்பிச்சு அந்த அணிக்கு மிகப்பெரிய ஒரு தூணாக இருக்கிறார். கே கே ஆரை பொறுத்தளவுக்கு அதுல வருண் சக்கரவர்த்தி அவர்களும் வெங்கடேஷ் ஐயர் அவர்களும் மிகவும் சிறப்பாக விளையாண்டு அவருடைய முழு பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆகையினால இந்த இறுதிப் போட்டிக்கு விறுவிறுப்பானது குறையாக இருக்காது. அதே போல சிஎஸ்கே வந்து இந்த தடவை ஃபைனல் கண்டிப்பாக விளையாடுவாங்க. தோனி அவர்கள் வந்து இங்க இறுதிப் போட்டியில மிகப்பெரிய அளவுல ஒரு ஸ்கோர் அடிச்சு அவங்க கோப்பையை வந்து கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் ஆர்வலர்களும் ஆடியன்ஸ்களும் வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட வேலையில இந்த முறை குவாலிஃபயர் போட்டிகளுக்கே தேர்வாகாதது உண்மையிலேயே பல ஆடியன்ஸ்களை வருத்தமளிக்க தான் செய்யுது. தமிழ்நாடு மட்டுமல்ல, உலக கிரிக்கெட் ஆடியன்ஸ்களே வந்து இந்த சிஎஸ்கே வந்து இந்த தடவை குவாலிஃபயர்ல வந்து விளையாடலையே அப்படின்ற ஏக்கம் இருக்கத்தான் செய்கிறது. அதே போல இந்திய அணியில ஒரு பதினைந்து பேர் கொண்ட வீரர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்திய டீம் இவங்க தான் வந்து world cup T twenty world cup வந்து விளையாட போறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பதினைந்து பேர்ல ஒரு நபர் கூட இந்த ஐபிஎல் இறுதிப் போட்டியில விளையாடவில்லை என்பது கூடுதல் தகவலாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா இந்தியா பொறுத்தளவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஐபிஎல் அணிகள் பத்து அணிகளிலுமே விளையாடக்கூடிய முதல் தர கிரிக்கெட்ல விளையாடக்கூடிய பிளேயர்களாக இருக்கட்டும், இல்ல நேரடியாக வந்து ஐபிஎல் விளையாடக்கூடிய பிளேயர்களாக இருக்கட்டும், அனைவருமே வந்து ஆகச்சிறந்த விளையாட்டு வீரர்களாக இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சலைச்சவர் இல்லை அப்படின்றது போல பல கருத்து விமர்சனங்கள் கூட வந்தது. இந்திய அணி செலக்ட் பண்ண பொழுது ஆஹ் அர்ஷ்தீப் சிங்கை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க இந்திய டீமுக்கு, ஆனா டி நடராஜன் அவர்களை வந்து செலக்ட் பண்ணல. பும்ராவும் நடராஜன் அவர்களும் வந்து அந்த இறுதி ஓவர்களை போட்டாங்க அப்படின்னா டெத் ஓவர்ஸை கண்டிப்பாக எதிரணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா பல காரணங்களால அவங்க வந்து மாத்தி எடுத்திருக்காங்க. இது தேர்வாளர்களை கேட்டால் இதுக்கு உண்டான முழுமையான ஒரு பதிலானது கிடைக்கும். உறுதியாக எதிர்காலங்கள்ல நடராஜன் அவர்களை போன்ற மிகப்பெரிய உலகத்தரம் வாய்ந்த ஒரு விளையாட்டு வீரர் அப்படிதான் நம்ம வந்து சொல்லணும். அந்த விளையாட்டு வீரர்களுக்கான எதிர்காலமும் கண்டிப்பாக பிரகாசமாக இருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் இந்திய அணி கண்டிப்பாக பல போட்டிகளில் விளையாடி பல வெற்றிகளை அவங்க பெற்று தருவாங்க. இன்று நடைபெற இருக்கக்கூடிய இந்த இறுதிப் போட்டியில இரண்டு அணிகளும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர் அல்ல. எந்த அணி கோப்பையை வென்றாலும் மகிழ்ச்சி தான். இரண்டு அணிகளிலும் தமிழக வீரர்கள் இருப்பது கூடுதல் மகிழ்ச்சி தான். நன்றி, வணக்கம்.